விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க விருச்சிகம் அப்படின்னாவே எப்படி தெரியுமா நம்ம வெல்றது எல்லாமே எழுறதுக்கு தான் இதை வந்து நம்பக்கூடியவங்க எதிர்நீச்சல் போட்டு பழக்கப்பட்டவங்க தர்மம் நியாயத்தின் பக்கம் நிற்கிறவங்க இது வரைக்கும் உடைய ராசிக்கு நான்காம் வீட்ல அமர்ந்திருந்த சனி பகவான் இப்போ திருக்கனந்த பஞ்சாங்கத்தின் படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் அடுத்தது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாம் வருஷம் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுல அமர்வதனால நல்லதே நடக்க போகுது யோகமான பழங்களே அதிகமா கிடைக்க போகுது இப்போ விருச்சிக ராசிக்காரங்க தலைப்பு பார்த்திருப்பீங்க விருச்சிகத்தை பகைத்தால் இனி பரலோகம்தான் ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க மகாசக்தியாக உருவிடக்கூடிய நேரம் ஆனா அது என்ன முப்பது வருஷம் கழிச்சு ஒண்ணும் புரியலையேன்னு சொல்றவங்களுக்கு அதாவது இப்ப வந்து மீனராசிக்கு போயிருக்காரு இல்லைங்களா சனீஸ்வர் பகவான் இவர் வந்து முப்பது ஆண்டுக்கு முன்னாடிதான் மீனராசியில பயணம் பண்ணாரு சோ முப்பது வருஷம் கழிச்சு திரும்பவும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுனால விருச்சிக ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் மேலும் சொல்லுனா இவரை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல வந்து உட்கார்றதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய உச்சங்க இதனால குடும்பத்தோட ஒன்னா உட்கார்ந்து நிறைய விஷயங்களை பேசி சிரிச்சு மகிழக்கூடிய இனிமையான நிலையை உருவாக்கி கொடுக்கறாரு குடும்பத்துக்காக இத்தனை நீங்க டைம் வந்து ஸ்பென்ட் பண்ணிருக்க மாட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள குடும்பத்துக்காக இனிமையான நேரங்களை செலவழிக்க போறீங்க அது மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு முடிவு வரப்போகுது இனி பண வரவுங்கிறது போகுது வீட்டை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேச கோலாகலமா செய்ய போறீங்க மேலும் உங்களை பார்த்து பாக்காத போனாங்க சொல்லுவாங்க இல்லையா கண்ணும் காணாத மாதிரி போறாங்கப்பா அப்படின்னு அந்த மாதிரி போன உறவுக்காரர்களும் சரி நண்பர்களும் சரி இனி வழிய வந்து உங்ககிட்ட பேசுவாங்க ஏன்னா இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சனி பகவான் உங்களுக்கு நிறைய பேர்கிட்ட இருந்து மதிப்பையும் மரியாதையும் வாங்கி தர போற குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கிட்ட கண்டிப்பா நடந்துக்காம தோழமையா பழங்க சில நேரங்கள்ல உங்க மனசுல எதிர்மறை எண்ணங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அது நெகட்டிவ் தாட்ஸ் நடக்காதோ கிடைக்காதோ இந்த மாதிரி இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு இடம் கொடுக்காம யோகா பண்றது தியானம் பண்றது மனசை வந்து மாத்திக்கணும் இனி வந்து வழி நீங்கி வலிமை உங்களுக்கு கூட போகுது அதாவது காயங்கள்லாம் இருந்துச்சு இல்லையா அது எவ்வளவு வலிச்சிருக்கும் அந்த மாதிரி அந்த வழிகள் கூட மாறிய போகுது தாய்மமன் அத்தை வகையில அலைச்சல் இருக்கும் புதுசா சொத்து வாங்குவீங்க அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது குறிப்பா சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல விழுதுன்னா உங்களுடைய ராசியில இரண்டாம் வீட்டை பார்க்கிறாரு இதனால சில சமயங்கள்ல உங்களுக்கு வந்து தெரிஞ்சு தெரியாமலும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவீங்க அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பற்றி கண்ணரிச்சல் வருது பார்வை கோளாறு வருது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களோட கண்களை வந்துட்டு பரிசோதனை பண்ணிக்கோங்க அதே மாதிரி அனாவசியமா யாருக்குமே எந்த உறுதிமொழியும் தரக்கூடாது சனி பகவான் மேலும் சொல்ல போனா உங்க ராசியில ஏழாம் வீட்டையும் பார்க்கிறாரு இது வந்து மனைவிக்கு கை கால் வலி மறுத்து போறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு சொல்லப்போனா அவங்க நிறைய மறதியில இருப்பாங்க நிறைய விஷயங்கள மறந்துடுவாங்க இதனால மனைவி கிட்ட வீண் வாக்குவாதம் வந்து போகும் இதுல கொஞ்சம் கவனமா இருந்துங்க மனைவி மக்கள் கிட்ட உஷாரா இருங்க விட்டு கொடுத்து போங்க அவங்க ஏதாவது தப்பு பண்ணாலும் அதை வந்துட்டு கண்டிக்காம சரி செய்யறதுக்கு நீங்க உதவிகரமா இருங்க அதே மாதிரி அந்தரங்க விஷயங்கள்ல யாருகிட்டயுமே சொல்லக்கூடாது நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க சொந்தமோ பந்தமோ தெரிஞ்சவனோ தெரியாதவனோ யாரும் இருந்தாலும் சரிங்க உங்களுடைய பர்சனல் விஷயத்த பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி நெடு நாட்களாக உங்களுக்கு வராமல் இருந்த உங்களுடைய பணம் இனி உங்க கைக்கு வரப்போகுது சோ பணத்திற்கு ஒரு குறையும் இருக்காதுங்க விஷயத்தை வரைக்கும் இனி வந்து தனம் உங்க கையில வந்து தாராளமா பொருளை போகுது மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க திருமணம் ஆகிட்டுமா ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்ல போகாத கோயில் இல்ல போகாத டாக்டர் இல்ல கிட்டயும் ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு எல்லா கோயில் கூடவும் போயிட்டு பரிகாரமும் பண்ணியாச்சுமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வருஷத்துல கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதே மாதிரி விருச்சிகராசில இருக்கிறவங்களுக்கு மகனுக்கோ மகளுக்கோ திருமண வரன் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இப்ப வந்துட்டு நல்ல வரன் கை கூடி வரும் சொந்த ஊர்ல வீடு கட்டுவீங்க பெரிய பெரிய வீக்களுடைய அறிமுகம் கிடைக்கும் வீடு மாறுவீங்க தம்பிக்கோ தங்கைகளுக்கோ திருமணம் செஞ்சு வைப்பீங்க வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க இன்னும் சொல்லப்போனாக்கா திடீர் பண வரவு செல்வாக்கு பெரிய பதவிகள் எல்லாம் இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து சேரப்போகுது இன்னும் சொல்லுனா குடும்பத்தை பொறுத்திருக்கு மூத்த சகோதரர்கள் வகையில உதவிகள் உண்டு இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க அதாவது இல்லத்தரசியில பொறுத்து குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்கி நிற்க போகுது கணவன் உங்களுடைய வேலைகளை பகிர்ந்து கொள்வார் அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மன உளைச்சல் வேலை சுமையிலிருந்து விடுபட போறீங்க தண்ணி பெண்களை பொறுத்தவரைக்கும் கல்யாண பேச்சுவார்த்தைகள்ல முன்னேற்றம் தரப்போகுது உங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மணமகன் கிடைப்பார் கனவு தொல்லைகள் தூக்கமின்மை இதெல்லாம் வந்துட்டு அப்பப்ப வந்து போகும் நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல வேலை கிடைக்கும் இதுவே மாணவ மாணவிகள் இருக்கீங்க அப்படின்னாக்க படிப்புல இருந்த நாட்டம் இல்லாத தன்மை மாறுது படிப்புல ஆர்வம் கூடுது இனி உயர்கல்விகள் ஆர்வம் பிறக்கும் அடுத்து வியாபாரிகளை பொறுத்திருக்கும் பற்று வரவு உயரப்பகுது பழைய சர்க்களெல்லாம் இப்ப வந்து வித்து தீக்க போறீங்க அதே மாதிரி அடிக்கடி லீவ் எடுத்த உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள்லாம் இனி உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அதே மாதிரி வாடிக்கலக்கூடிய ரசனைக்கு தகுந்த மாதிரி கொள்முதல் செய்வீங்க விளம்பர சாதனங்களை சரியாக பயன்படுத்தி விற்பனையை அதிகப்படுத்த போறீங்க ஏற்றுமதி இறக்குமதி வாழ் உயிரினங்களால ஆதாயம் உண்டு இது ஏஜென்சி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க புரோக்கரேஜ் பண்றீங்க கல்வி நிறுவனங்கள் நடத்துறீங்க அப்படின்னாக்கா லாபம் பல மடங்கு உண்டுங்க அதே மாதிரி நீண்ட நீ எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்க அதிகாரிகளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சில கடினமான வேலையை கூட எளிமையா செஞ்சு புடிச்சிருக்கீங்க கேட்ட இடத்துக்கே மாற்றம் கிடைக்கும் சம்பளம் அதிகரிக்கும் இது கன்னித்துறையில இருக்கீங்கன்னாக்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒப்பந்த அடிப்படையில வேலை கிடைக்கும் ஆக மொத்தம் சனிமகனின் மாற்றம் அப்படின்ட்டு வேலை சுமையும் கொடுப்பாரு அப்பப்ப கொஞ்சம் செலவையும் இழுத்து விடுவாரு அளக்கழச்சியும் வைக்குவாரு ஆனா தொலைநோக்கு சிந்தனையால உங்களை வெற்றியாளராக வளம் வர வைப்பாரு உங்களுடைய ராசி அடிப்படையில சொல்லணும்னா இது வரைக்கும் உங்களுடைய சுகஸ்தானத்துல இருந்து வந்த சனி பகவான் அதை விட்டு விலகி பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போறாரு மூன்றாம் பார்வையால ஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையால லாபஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையில தனவ ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால அப்பப்ப உடல் சோர்வு அதிகமாகும் சோ உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும் வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது ரொம்ப சீரா இருக்கும் பேராசிக்கு இடம் கொடுக்காதீங்க நீங்க ஒண்ணுங்க வேலை உண்டு யாராவது ஏதாவது விளம்பரப்படுத்துறாங்க இங்க பணம் போட்டாங்க பணம் போட்டா அவ்வளவு இவ்வளவு வந்துச்சுன்னு சொல்லி ஏமாத்த ரெடியா இருக்காங்க உஷாரா இருங்க அதே மாதிரி நண்பர்கள் மாதிரியே பழகுவாங்க இந்த நட்பு விவகாரம் வந்து விருச்சிகராசிக்கு எப்பவுமே ஒத்து வராது சோ அதுல கொஞ்சம் உஷாரா இருங்க அவங்க உங்களுடைய விரோதிகள் அப்படிங்கறத கவனம் வச்சுக்கோங்க அவங்க உங்களுக்கு எதிராக சில சமயம் சதி வேலைகள்ல ஈடுபடுவாங்க இருந்தாலும் கலங்காதீங்க அப்படி கஷ்டம் வர்ற மாதிரி இருந்ததுன்னா ஏதாவது சூழ்ச்சியில நீங்க மாற்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து அணுதினமும் துர்கியம் அம்மனை வழிபாடு செய்யுங்க இந்த எதிரிகள்லாம் உதிரி பாகங்களாக தொலைந்து போவாங்க யாராக இருந்தாலும் சரிங்க நல்லா யோசிச்சு பிறகு வாக்கு கொடுங்க நான் உனக்கு இதை செய்யறேன் அதை பண்றேன்ட்டு யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க மற்றபடி கடன் தொல்லை ஏற்படாது தர்ம காரியங்கள் செய்வீங்க தடைகளை தாண்டி வெற்றி அடைவீங்க அதுல வந்து ஒரு பயமும் வேணாம் அதே மாதிரி அனுகூலம் இல்லாத விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய புத்தி சாதுரியம் வேலை செய்யும் உங்களுடைய தனித்தன்மையை இழக்க மாட்டீங்க அதே மாதிரி உங்களுக்கு அறிவுரை கூறும்படியும் நடந்துக்க மாட்டீங்க அரசாங்க தொடர்புகள் உங்களுக்கு சாதகமா அமையும் நீண்ட தூர பயணங்களால நன்மை உண்டாகும் கடுமையா உழைச்சு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றி வாகை நிச்சயம் அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் இல்லாம உயர்வா இருக்குங்க அதாவது தார்மீக சிந்தனைகளை மேலோங்க செய்வீங்க ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும் பெரியவங்களை சந்தித்து அவர்கிட்ட ஆசிர்வாதம் பெறுவீங்க உங்களுடைய உழைப்பு அப்படிங்கறத வீண் போகாதுங்க இது நாள் வரைக்கும் உடலில் இருந்து வந்த சோர்வு அயற்சி மறைய போகுது தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது குடும்பத்துல மருத்துவ செலவுகள் குறையும் தாயார் வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மறையுது சுமூகமான உறவு உண்டாகுது குடும்பத்திலயும் சரி உற்றார் உறவுக்காரங்கிட்டயும் சரி செல்வாக்கு உயரப்போகுது உங்களுடைய செயல்களை வந்து புதிய உத்வேகத்தோட செஞ்சு முடிக்க போறீங்க அதற்கான வழி பெருக்கும் அதே மாதிரி உடைய செயல்பாடுகளுக்கு முன்னாடி திட்டம் திட்டுவீங்க அதை சரியா வழிநடத்தி படிப்படியா வெற்றிகரமா நிறைவேற்றிக்க போறீங்க புதிய தொழில்களை தொடங்குவீங்க உங்களுடைய நண்பர்கள் உங்களை பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க அதே மாதிரி வீட்டு பெரியவங்க கிட்ட உங்களுக்கு ஆதரவு எப்பவுமே இருக்கும் ஓய்வு நேரத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி குடும்பத்தாரோட செலவு செய்யக்கூடிய அளவுக்கு நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க தொலைதூர பயணம் போயிட்டு வருவீங்க இதனால அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படும் சில வந்து விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி போவீங்க மேல் அதிகாரிங்க உங்களுக்கு பாராமுகமா நடந்துகிட்டாலையும் சரி அவங்க கொடுக்கற தொல்லை எல்லாம் அசால்ட்டா சமாளிச்சிருவீங்க சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க உரிய நேரத்துல பதவி உயர்வு கிடைக்கும் சோம்பலுக்கு இடம் கொடுக்காம உங்க வேலையை திட்டமிட்டு சரியா செய்யறது ரொம்ப அவசியங்க அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்திருக்கும் இருந்த போட்டிகள் குறையுது லாபம் அதிகமாகுது அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களையும் சரிங்க வாடிக்கையாளர்களையும் சரி அரவணைத்து செல்வது நல்லது வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த தொய்வுகள் நீங்கி மனசுல உற்சாகம் தோன்றும் அதே நேரம் வெளியில கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும் ஆனா மறுபடியும் யாருக்காவது கடன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுலையுமே இறங்க வேண்டாம் அதுதான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க பணியாற்றும் திறன் அதிகமாகும் கட்சி மேலடுதால உற்சாகப்படுத்தப்படுவீங்க கட்சியில புதிய பொறுப்புகளை பெறுவீங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அடிக்கடி பயணம் போயிட்டு வருவீங்க கட்சி பணிகளை தீவிரமாக செஞ்சு வெற்றி காண போறீங்க கடைத்துள்ளே இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெற போறீங்க உடைய பெயரும் சரி புகழும் சரி உயர போகுது இருந்தாலும் எல்லா விதங்கள்லுமே கொஞ்சம் எச்சரிக்கையும் அவசியங்க ஏன்னா உடைய ரசிகர்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுத்துக்கு வாய்ப்பு இருக்கு ரசிகர் மன்றங்களுக்கு பணம் செலவு செய்வீங்க சக கலைஞர்கள் நல்ல மதிப்பு கொடுப்பாங்க அடுத்த பெண்களை பொறுத்துருவீங்க உடைய ஹஸ்பண்ட் கிட்ட ஈஸியா பாராட்டு வாங்கிடுவீங்க புதுச ஆடை ஆபரங்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க உங்க வீட்டுலயுமே நிம்மதி இருக்குங்க சுபகாரியங்கள்ல கலந்து கொள்வீங்க உடல் ஆரோக்கியத்துல மட்டும் எப்பவுமே கவனமா இருங்க அடுத்த மாணவ மணிகளை பொறுத்திருக்கும் நல்ல மதிப்பெண்களை வாங்க வழிவகை உண்டு பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க அவர்களால உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் எளிமையா நிறைவேறும் சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பின் காரணமா உங்களுடைய படிப்புல வெற்றி அடைவீங்க அவர்கிட்ட அனாவசியமான சண்டை சச்சைகளை தவிர்த்துக்கோங்க மத்தபடி உடல் நலம் தான் இருக்கு தினமே உடற்பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா மேலும் உங்களுடைய உடல் வலிமை அப்படிங்கிறது அதிகமாகும் சோ இப்ப வரைக்கும் பார்த்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவானால வரக்கூடிய நல்ல பழங்கள் என்னங்கிறத பாத்துட்டோம் இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்கள் விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் புதுசா வேலை தேடுறீங்களா நல்ல வேலை கிடைக்கும் குடும்பத்திலயும் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும் மனசுல இருந்த இறுக்கமான நிலை மாறுது கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகுது அதுதான் அனுசம் நட்சத்திரம் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் மறையுது சந்தோஷம் கூடி கொள்ளுதுங்க பிள்ளைகள் மூலம் செலவு இருக்கும் இருந்தாலும் அந்த செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் மேலும் அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு முயற்சிகளுக்கு நீங்க உறுதுணையா இருக்க போறீங்க பயணங்கள் போயிட்டு வருவீங்க கிட்ட வீண் வாக்குவதை தவிர்க்கிறது நல்லதுங்க காரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் விலகுது சாதகமான பலன் கிடைக்குது அடுத்த கேட்டை நட்சத்திரம் உடல் நல கோளாறு மறையுது சுகம் உண்டாகுது பணவரத்து கூடுது எதிர்ப்புகள் மறையுது உங்ககிட்ட எதிரியா இருந்தவங்க அதாவது பகை பாராட்டியவங்க கூட பகையை மறந்து நட்புக்கரம் நீட்டுவாங்க நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மறியுது எதையுமே செய்து முடிக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகுது குறிப்பா உங்களுடைய வாக்கு வன்மையினால காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுதுங்க உங்களை வரைக்கும் முதல் பரிகாரம் மற்றும் வழிபாடு எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகள் தோறும் துர்கமனை வழிபாடு செய்யணும் அதே மாதிரி நவகிரக பிரதக்ஷனம் செய்யணும் நன்மைகள் பெருக்கும் மேலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செம்பருத்தி மலர் கொண்டு போயிட்டு அம்மனுக்கு ராகு காலத்துல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மனசுல தைரியம் கூடும் உங்களுடைய வாழ்க்கையே பழிச்சுடுங்க அதே மாதிரி இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு தஞ்சாவூர்ல அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பிரகதீஸ்வரரை பிரதோஷ நாள்ல போயிட்டு வணங்கிட்டு வாங்க அதே மாதிரி ஆதரவற்ற பெரியவங்க இருக்காங்க இல்லையா முதியோர்கள் அவங்களுக்கு உங்களால இயன்ற உதவிகளை செய்யுங்க மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் கைகூடி வரும் எல்லா விதங்களுமே வளர்ச்சி பெறுவீங்க ஆக மொத்தல இப்ப வரைக்கும் பார்த்த பொது பழங்கள் நட்சத்திர பழங்கள் பரிகாரங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு இந்த சனீஸ்வர பகவானால சாதகமான பலன்கள் தான் உண்டுங்கிறத தெரியப்படுத்தியாச்சு இப்போ லிஸ்ட் போட்ட மாதிரி ஒரு பதினஞ்சு பலன்களை சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க சனி பகவான பொறுத்திரிக்கம் ஐந்தாம் இடத்துல அமருது பலன் தர போறாரு அர்த்தாஷ்டம சனி விலகுது பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வருது நிலம் வாங்குவீங்க மனை சார்ந்த கோர்ட்டு கேசு வழக்குகள் உங்களுக்கு சாதகமா வரப்போகுது இருந்தாலும் எல்லா விஷயங்களுமே கவனம் அவசியம் இரண்டாவது இந்த வருடம்ங்கிறது குரு பயிற்சியும் சரி ராகுது பயிற்சியும் சரி நடைபெற போகுது இல்லையா இது கோள்களுடைய சாரங்களால உங்களுக்கு பொருளாதாரத்துல இந்த சிக்கல்கள் மாறிய போகுது பணவரவு அதிகமா கிடைக்கும் உங்களுடைய சேமிப்பு அதிகமாகும் மூன்றாவது இந்த சனி சனிப்பயிற்சி காலத்துல கல்லூரியில படிக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வியிலயும் சரி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா உங்களுடைய பணிகள்லயும் சரி கவனமா இருக்கணும் எக்கார்த்த கொண்டும் வேற பணிக்கு போலாம் அப்படின்ற பாதியில எந்த ஒரு வேலையும் விட்டுட்டு போக கூடாது அதே மாதிரி நான்காவது விஷயம் சுப செலவுக்காக கடன் வாங்குவீங்க தகுதிக்கு மேல அதிகமா கடன் வாங்க கூடாது பெண்களை பொறுத்த வரைக்கும் சமையல் பணிகள்ல கவனம் தேவை சில வந்து வீட்டை கட்டி முடிச்சு கிரக பிரதேசம் கோலாகலமா செஞ்சு முடிப்பீங்க வேற சிலர் பார்த்திருக்க புதுசாக சொத்து வாங்குவீங்க வண்டி வாகன வசதிகள் பெருகுது ஐந்தாவது விஷயம் குடும்பத்தை பொறுத்திருக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த சச்சரவுகள் விலகுது சந்தோஷம் பெருகுது மேலும் ஒரு சிலருக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அடுத்த கர்ப்பிணி பெண்களை பொறுத்திருக்கும் தொலைதூர பயணங்கள் போகக்கூடாது உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க சில நேரங்கள்ல எதிர்மறையா யோசிச்சாலும் யோகா தியானம் மூலம் அதையும் சரி செஞ்சிடலாம் ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகுதுங்க அடுத்த ஆறாவது விஷயம் இல்லத்தரசில பொறுத்திருக்கும் குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்க போகுது கணவர் வந்து உங்களுடைய வேலையை பகிர்ந்துப்பாங்க மாமியார் மாமனார் உங்களுக்கு வந்து பெருமையா பேசுவாங்க இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பனிச்சுமை இருக்கும் மன உளைச்சலும் இருக்கும் ஆனா அதுல இருந்து விடுபட போறீங்க ஓரளவு பணவரவு இருக்கும் அது வந்து கரெக்டா கையாண்டுட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு சேமிப்பு உயிரும் அடுத்து ஏழாவது வருஷம் சனி பகவானம் பொறுத்துக்கு மீனத்துல அமர்ந்தபடி உங்க ராசிக்கு இரண்டு ஏழு பதினோராம் இடங்களை பார்க்கறாரு இரண்டாம் வீட்டை பார்க்கறனால இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுறது நல்லது கண்ணை பரிசோதனை பண்ணி வச்சுக்கோங்க சில நேரங்கள்ல கொடுத்த வாக்குறுதி காப்பாற்ற முடியாமல் கூட போகலாம் அடுத்து எட்டாவது ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால மனைவிக்கு உடல் உபாதைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி வீண் வாக்குவாதம் யார்ட்டையும் பண்ண வேணாம் வந்து பேசியே சரி பண்ணுங்க அடுத்து ஒன்பதாவது சனி பகவான உங்களுடைய லாபம் வீட்டை பார்க்கறதுனால நெடுநாட்களாக வராமல் இருந்த பணம் இப்ப கைக்கு வரப்போகுது சுப செலவுகள் உங்களை தேடி வரும் சிலருக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது அடுத்து பத்தாவது நட்சத்திர அடிப்படையில பார்த்தோம்னா மன ரீதியான குழப்பங்கள் விலகுது உடல்நிலை சீராகுது அடுத்துதான் யாரையுமே நம்பி முதலீடு செய்யறதோ ஜாமீன் போடுறதோ இதை வந்துட்டு என்னன்னைக்குமே விருச்சிக ராசி செய்யவே கூடாது கனவு கூட நினைச்சு பாக்க கூடாது அது வேலை விஷயமா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு பொருளாதார விஷயங்கள்ல மத்தவங்களை நம்பி ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால யாரையுமே நம்பி பத்து பைசா செலவழிக்காதீங்க பத்து பைசா கொடுக்காதீங்க அடுத்த நண்பர்கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருங்க கடன் வாங்குறதையும் சரி கொடுக்கறதும் சரி தவிர்த்துடணும் எல்லா விதங்களுமே கவனம் தேவை போதும் விருச்சிக ராசி பட்டதெல்லாம் போதும் புரியுதுங்களா அடுத்து பதிமூணாவது விருச்சிக ராசிக்காரங்க வெளிநாட்டுல இருந்தாலும் சரிங்க இல்ல இங்க வேலை பார்த்தாலும் சரி வியாபாரம் செஞ்சாலும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறியும் அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க அதுல இருந்து மீண்டும் வந்துருவீங்க ஆனா மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தினாக்க எல்லா விதங்களுமே நன்மைகள் நடக்கும் அது வரைக்கும் புதிய அமைச்சுக்கள் எதுவும் வேணாம் அடுத்த பதினாலாவது விஷயம் வியாபாரிகளே பற்று வரவு உயரும் பழைய சரக்கு வித்து திருத்துவீங்க சில வந்து சொந்த இடத்துக்கு தொழில் ஸ்தானத்தை மாத்துவீங்க அதிபர் உங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறுவனம் சார்ந்து அன்னதானத்துக்கு பங்களிப்பு கொடுப்பீங்க நல்ல முன்னேற்றம் உண்டாகும் அடுத்து பதினைந்தாவது உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க வேலை பழு குறையும் உங்க திறமையை கண்டு அதிகாரிகளே வியப்படிவாங்க நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு சம்பள உயர்வு இந்த வருடத்துல கட்டாயம் கிடைக்கும் சொல்பா டபுள் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு சோ சகல விதங்களையும் விருச்சிக ராசி இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு மாறுதலாதான் சனீஸ்வர் பகவான் இப்ப உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க போறார் கரெக்டா பயன்படுத்தக்கூடிய வகையில பயன்படுத்திக்கோங்க இன்னொரு விஷயம் வந்துட்டு எச்சரிக்கை கூட வச்சுக்கோங்க விருச்சிகரைத்துக்கு என்ன பண்ண போறீங்க இது யாருக்கும் தெரியப்படுத்துறது கட்டிக்கிட்டவங்களோ பெத்தவங்களோ கூட போறதவங்களோ நம்மளை பெத்தவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ யாரா வேணா இருக்கட்டும் எவளா வேணா இருக்கட்டும் புரியுதுங்களா இல்ல எவனா வேணா இருக்கட்டும் நீ என்ன செய்யணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணும் அதே மாதிரி உடைய செயல்பாடுகள் மத்தவங்க கணிக்காத அளவுக்கு திட்டமிட்டு செயல்படுத்தணும் இதை மட்டும் நாசுக்க பண்ணிட்டீங்கன்னா விருச்சிகத்தை யார் நினைச்சாலும் ஏன் அந்த கடவுளே நினைச்சாலும் உடைய வீழ்த்தா முடியாது வெற்றி போகுது இனி விருச்சிக ராசியுடைய வாழ்க்கையில வீழ்ச்சிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது வாழ்த்துக்கள் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க இதை ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன்